நேர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள் சார் வணக்கம் வணக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ் வெளியே வந்திருக்காரு சார் இதுக்கடுத்து தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போக போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு யாரோட கூட்டணி அப்படின்றத நாங்க தேர்தல் நேரத்துல முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பன்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் இன்னைக்கு பிரஸ் அட்ரஸ் பண்ணியிருக்காரு இப்படி பாக்குறீங்க ஒரு முக்கியமான டெவலப்மெண்டா பாக்கலாமா இத நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவர் வாழ்க்கையில இப்படி ஒரு முடிவு எப்போ எடுத்தார் எனக்கே தெரியல ஜா ஜே அணி என்ற ஒரு இரண்டு அடி இருந்தது எண்பத்தொம்பது தொண்ணூறுகளில் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஆமாம் அந்த ஒரு பெரிய போராட்டத்திற்கு பிறகு ஜானகணிலிருந்து ஜெயலலிதா அணிக்கு எப்படி மாறினாரோ அது அந்த மாற்றம் எப்படி வந்து நமக்கு தெரியாது அவர் வெளிப்படையாக சொன்னதும் கிடையாது ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரகசியமாக இருந்து கொண்டு திடீர்னு வெளியே போயிருக்கார் போல்டு தான் சார் இது டிசிஷன் தானே இது போல்ட் டிசிஷன் தான் இல்லைன்னு சொல்ல மிகப்பெரிய தைரியமான முடிவு தான் ஆனால் இந்த முடிவிலிருந்து இருந்து அவர் மாறமாட்டார் என்பதற்கு என்ன உத்தரவாதம் எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு ஆளுமை மிக்க தலைவர் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா நான் அதை தாண்டி அதிமுக கட்சியோட பொதுச்செயலர் பொதுச் செயலாளர் ஸோ அவரையே பாஜக போட்டு பார்த்து இந்த முறையில் அடுத்த முறையில் இன்னும் வரப்போகிற தேர்தலுக்கெல்லாம் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லி அறிவித்து விட்டு தேர்தலை சந்தித்த அவரை பாஜக எப்படி கூட்டணி வளையத்துக்குள் கொண்டு வந்ததுன்னு நமக்கு தெரியும் ஸோ யாரெல்லாம் வர மறுக்கிறார்களோ அவர்கள் எப்படி வழிக்கு கொண்டு வரும்போது பாஜகவுக்கு நன்றாக தெரிந்த கலை எனக்கு ஒன்றும் திரும்ப ஓபிஎஸ் அங்கே போகணுன்னு அவசியம் கிடையாது ஓபிஎஸ் மீது எனக்கு சில விருப்புகள் இருக்குது வெறுப்புகள் இருக்குது ஏன்னா ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்தவர் ஒரு அதுவும் எங்கேயோ ஒரு குக்கிராமத்திலேருந்து அரசியலுக்கு வந்து ஒரு முதலமைச்சராக மூன்று முறை அமர்ந்தவர் ஜெயலலிதா விட்டு கொடுத்தா அப்படியே கூட வச்சிருந்தாலும் ஒரு அந்த இடத்துக்கு உக்காரது சாதாரண விஷயம் இல்லை தமிழ்நாட்டில் யாருக்குமே கிடைத்திராத ஒரு வாய்ப்பு அது நீங்கள் திரும்ப கொடுத்தீங்க ரைட் ஆனால் உக்காரணும்ல நீ அதுக்கு அதுக்குன்னு ஒரு பெரிய ஐராகரிக்கெலாம் தேவைப்படுது அந்த இடத்தை பிடிப்பதற்கு அரியணையில் உட்காருவதற்கு எத்தனையோ தையிட செய்ய வேண்டி இருக்கிறது ஆனால் அவருக்கு தான் எடப்பாடிக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிது அதிமுக ஒரு சாமானியன் முதலமைச்சராக முடியும் என்ற வாய்ப்பு முதல் வாய்ப்பு யாருக்கு ஓபிஎஸ் இரண்டாவது எடப்பாடிக்கு அப்படிப்பட்ட வாய்ப்பு கிடைத்தவர் வாழ்க்கையில் வந்து நீங்கள் எவ்வளோ ஒன்றும் பணம் சம்பாதிக்கலாம் புகழ் சம்பாதிக்கலாம் ஆனால் அது எத்தனை காலத்திற்கு அப்படின்றது தான் மிக விவாதிக்குரிய விஷயம் ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் பவர் ஸ்டார் கூட ஒரு சினிமாவில் நினச்சிட்டார் அவனை பற்றி கூட ஒரு சில விஷயங்கள்லாம் வீடியோக்கள் வருது பேசு பொருளாக இருக்கார் ஆனால் பவர் ஸ்டார் சீனிவாசனை வந்து எத்தனை ஆண்டு காலத்துக்கு யார் நினைப்பார்கள் ம் நடந்துடுவாங்க ஸோ அந்த மாதிரி தான் ஒரு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் வந்து ஒரு பெரிய தலைவராக தங்களை வந்து கொண்டு போயிடணும் வரலாற்றில் தங்களுடைய இடத்தை அழிக்கவே முடியாது என்ற இடத்திற்கு நீங்கள் போய் நிறுத்திடணும் ஏற உங்களுடைய உயரத்தை அந்த இடத்துல அவர் தவறிட்டார் பட் ஆனால் கால சூழ்நிலை ஒன்று இருக்குல்ல சார் நம்மளுக்கு எதிராக ஒன்று நடக்குது தர்மயுத்தத்தை ஆரம்பித்தார் ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் தான் இருக்கணும் புதுச்செயலாளர்ன்ற பதவி வேணாம் அப்படின்றது வெளியே வந்தார் இது எல்லா முடிவுகளும் அவரும் ஒரு ஸ்ட்ராங்கான எல்லா டிசிஷனும் எடுத்திருக்க ஒருவர் தானே சார் இல்லைங்க யார் வேண்டுமானாலும் தவறு செய்யலாம் எல்லோரும் வந்து தவறுன்னு சொல்லணுமான்னு கேட்கிறாங்க இல்லை அதான் சொல்கிறேன் எல்லாரும் வந்து மனிதர்கள் தான் பெரிய பெரிய ஸ்டால் வாட்ஸ் கூட தவறு செய்வாங்க நீங்கள் வந்து இவரை இப்படி செஞ்சிருப்பாரு கேட்குறோம்ல இப்படி இப்படி ஒரு முடிவு எடுத்தார்க்கு கேட்குறோம் அரசியல் தலைவர்களே இப்படி ஒரு தவறான முடிவு எடுத்தார்கள் ஏன்னு சொல்கிறோம் நீங்கள் சம்பத் வெளியே போனதுக்கு காரணம் கலைஞர்னு சொல்லுவாங்க ஆனால் அண்ணன் போய் எவ்வளோ ட்ரை பண்ணார் கேட்கல சம்பத் சம்பத் வெளியே போனது முதல் பிளவு திமுகவில் அதன் பிறகு நிறைய இப்பளவு திமுக பார்த்தது ஆனால் இன்றைக்கும் கொஞ்சம் பேர் கேட்பாங்க எம்ஜிஆர் எப்படிங்க விட்டார் கலைஞர் இவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்கிறாங்களா இல்லையா கூட கேட்டிருப்பீங்க அதே மாதிரி தான் வைகோ வெளியே போனதுக்கு காரணம் வந்து கலைஞர் ஏன் விட்டார் வாரிசுக்காக விட்டார் மற்றதெல்லாம் விட்டுருவோம் ஓபிஎஸுடைய அந்த உயரம் அவர் நன்றாக தெரியும் அவர் வந்து ஜெயலலிதா இருக்கும்போது மூன்று முறை முதலமைச்சராகிற வாய்ப்பு கிடைத்தது அதன் பிறகு ஜெயலலிதா இருந்த பிறகும் முதலமைச்சர் ஆகிறார் சசிகலா கேட்ட உடனே கொடுத்துருந்தால் அவர் இன்னைக்கு ஓபிஎஸ் உடைய உயரம் எங்கேயோ போயிருக்கும் ஓகே அந்த கட்சி எப்படி அந்த ஆட்சி எப்படி அதெல்லாம் விட்டுருவோம் அங்கே தான் அவர் தீர்மானிக்கணும் அங்கே விட்டார் ச அதன் பிறகு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது போய் தர்மயுதன் நடத்துகிறாரு அதன் பிறகு வந்து பாஜகவுடைய ஆதரவில் அதிமுகவில் போய் இணைகிறார் ரெண்டாவது இடத்துக்கு தான் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கிறது அந்த இடத்தையே விடாப்பிடியாக பிடிச்சிக்கிட்டு உள்ளே இருந்திருக்கணும் தனக்கான ஒரு ஆதரவு கூட்டத்தை வைத்து கொண்டு எடப்பாடியுடன் எப்படி மோத வேண்டும் எந்த மோதலை தவிர்க்க வேண்டும் என்பதுதான் அரசியல் ஓகே அது அவர் அப்படி பண்ணல அதனால சொல்ல அவர் செய்த தவறுகளை சொல்றேன் இப்போ இன்னொரு கேள்வி சார் அதிமுகல இருந்து வெளியே வந்ததாகட்டும் தொண்டர்கள் மீட்பு குழு அப்படின்னு வச்சதாகட்டும் ஈரோடு பை எலெக்ஷன்ல கேண்டிடேட்டை போட்டு வாபஸ் பண்ணது அப்புறம் ராமநாதபுரத்தில் போட்டியிட்டது இது எல்லாமே பாஜக சொல்லி தான் ஓபிஎஸ் பண்ணார் அப்போ ஓபிஎஸ்க்கு மோஸ்ட் ரிலேபிள் பர்சனாக பாஜக இருந்திருக்கு பாஜகவும் ஓபிஎஸ் இருந்திருக்கார் எந்த இடத்துல ஓபிஎஸ் பாஜக கழட்டி விடணும் அப்படின்னு இடத்துக்கு வந்தாங்க எடப்பாடியோட டிமாண்டாக கூட இருக்கலாம் எடப்பாடி வந்து என்ன சொல்லலாம் அவர் வேண்டான்னு சொன்ன பிறகு பாஜக செய்ய தவறு இருக்கில்ல ஒரு நானூறு நாட்களுக்கு முன்பாக என்டிஏ அலைன்ஸில் வேட்பாளராக இருக்கிறார் ஓபிஎஸ் பாஜக ஏற்றுக்கொண்டது அந்த பாஜகவுக்காக பல இடங்களுக்கும் பிரச்சாரம் செய்ய வருகிறார் ராமநாதபுரத்தில் அவர் போட்டியிட்டாலும் சில தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணியிருப்பார்ல அப்போது அதே பாஜக அவர் எப்படி பயன்படுத்தி கொண்டது அதாவது ராமலாய் அதிமுக எதிர்த்து நின்று கூட மூணு லட்சத்துக்கு மேலே வாங்குகிறார் அப்ப மூணு லட்சத்துக்கு மேலே வாக்குகள் வாங்குகிற ஒருவரை ஒரு தலைவரை பாஜக எப்படி கிள்ளுக்கிறை போல பயன்படுத்தியது அதாவது அவருக்கு ஏற்பட்ட அசிங்கம் பல விஷயங்கள் இருக்குது ஆனால் பாஜக செய்தது இருக்குல்ல என்ன கொடுமைன்னா ஒரு ஐம்பது பேர் வர இருக்கிறான் ஏர்போர்ட்டில் ஐம்பது பேர் சென்ட் ஆஃப் பண்ணுறான் அதில் கூட ஒருத்தராக ஓபிஎஸ்க்கு வர தகுதி இல்லையா வெளிப்படையாக கடிதம் எழுதுறாரு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்றார் வெளிப்படையாக கடிதம் இல்லைங்க நீங்கள் கடிதம் கூட மறைச்சிருவீங்க அவரோட ட்விட்டர் ஹேண்டில் எடுத்து பாருங்கள் அவரோட ட்விட்டர் ஹேண்டில் போடுறார் உங்களை சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அது மிகப்பெரிய பாக்கியமாக இருக்கும் யாரு ஓபிஎஸ் அப்போது இது வந்து நாளைக்கு ஏன் வந்து வெளிப்படையாக சொல்கிறாருன்னா ஒருவேளை ஓபிஎஸ் கேட்கவே இல்லை அப்படின்னு யாராவது சொல்லிட்டிங்கன்னா அதுக்கு தான் வெளிப்படையாக ட்விட்டரில் போடுறாரு இல்ல இப்போ இன்னைக்கு பாஜக தரப்புல இருந்து பேசுறப்ப ஒரு பிரைம் மினிஸ்டர் வராரு அப்படின்னா அரசு விழாக்காக வராரு அவருக்கு நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் பார்க்கணும் அப்படின்னா பார்க்க முடியாது ஓபிஎஸ் நேரம் கேட்டிருந்தா டெல்லியிலேயே பிரைம் மினிஸ்டர் மீட் பண்ணிருப்பாரு ஓபிஎஸ் ஏன் அதை பண்ணல அப்படின்னு இன்னைக்கு பாஜக தரப்புல இருந்து பேசுறாங்க தலைவாய சுந்தரம் என்னவா இருக்காரு பெரிய பொறுப்புல தான் இருந்தாரு இப்போ என்னவா இருக்காருங்க அவர் தூத்துக்குடி ஏர்போர்ட்ல அவர் எப்படி ரிசீவ் பண்றாரு தலவாய சுந்தரம் வந்து மோடி ரிசீவ் பண்ணலாம் அவர் வந்து யார் அவருக்கு என்ன டெஸ்டினேஷன் ஆர்எஸ்எஸ் தொடங்கி வச்சாரு இருக்கட்டும்ங்க அப்போ ஆர்எஸ்எஸ் தொடங்கி வச்சா நீங்கள் கூப்பிட்டு பார்க்க வச்சிருவீங்களா தலவாய் சுந்தரம் கிடைக்கிற வாய்ப்பு கூட ஓபிஎஸ்க்கு மறுக்கப்படுகிறது என்றால் அது எப்படி ஜீர்ணிக்கிறது ஓபிஎஸ் அல்ல ஒரு கட்சியினுடைய தலைவராக இருந்திருக்கிறார் ஒருங்கிணைப்பாளராக இருந்திருக்கிறார் நீங்கள் தான் அவரை வச்சுக்கிட்டு சித்து விளையாட்டு பண்ணிங்க உங்களால் தான் அவர் பாதிக்கப்பட்டு இன்றைக்கி ரோட்டில் திரியிறாரு அப்போது அவரை ரப்பாடிக்கிட்டது பாருங்கள் எப்படி இருந்தாலும் அலைன்ஸில் இருக்க போகிறார் அதனால் நாங்கள் பார்க்குறோம் பார்த்துட்டு போங்க டிடிவியும் பார்க்க மாட்டீங்க ஓபிஎஸும் பார்க்க மாட்டீங்க எந்த அளவுக்கு என்பது என்பதென்றால் நீங்கள் அவர் வந்து தரமற்றத்தை கிடச்சிங்க அப்படிங்கிறாங்க எனக்கு இந்த இடத்துல ஒரு கேள்வி சார் ஓபிஎஸ் மட்டும் தான் கழட்டி விட்டாங்களா இல்லை டிடிவியும் சேர்த்து கழட்டி விட்டாங்களா பாஜக தெரியல முடிவெடுக்கிற வாய்ப்பு எனக்கு கிடையாது இல்லை ஓ நேற்று டிடிவி தினங்களோட ப்ரெஸ் மீட்டும் பார்க்குறப்ப அவரும் கொஞ்சம் பாஜகவுக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கிறாரோ அப்படின்ற மாதிரி தோணுது வேறு வழி இல்லையே இப்போ நீங்கள் பொன்ருட்ராமச்சதன் இப்போ அந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கார் கூட்டிலேருந்து வெளியிவிட்டோம் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றுப்பயணம் எந்த கூட்டணி என்பது நாங்கள் பின்னாடி முடிவு செய்கிறோன்னு சொல்கிற மாதிரி டோனில் வருது இப்போ எங்கே போக போகிறாங்க விஜய் ஆப்ஷன் இருக்குது இன்றைக்கி முதலமைச்சர் சந்திச்சிருக்கார் மார்னிங் வாக்கிங் போகிறப்ப ஈவன் அப்படி போக வாய்ப்பு இல்லை டிஎம்கேவும் போகலாம் ரெண்டு ஆப்ஷன் தான் நீங்கள் சொன்ன விஜய் அடுத்து திமுக அதாவது நான் வந்து தியாசபிக்கல் சொசைட்டியில் அடிக்கடி வாக்கிங் போவேன் அப்படின்னு சொன்னவர் இன்றைக்கி திமுக எவ்வளோ சட்டையராக இன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணோம் அப்போ என்ன அர்த்தம் ஓபிஎஸ் நீங்க ப்ரெஸ் சந்திக்க போகிறாரு ஒரு முடிவு அறிவிக்க போகிறாரு இதை கணித்தார் சசிகலா ஒரு மாறி மாறி கொண்டும் சிரித்து கொண்டும் இருந்தார்கள் அப்போ சசிகலா சொன்ன ட்ரெண்டாச்சு இப்போ அது அதெல்லாம் தப்புங்க அதாவது ஓபிஎஸ் என்ன தவறு செய்தான்னு சசிகலாக்கும் தெரியும் ஓபிஎஸ்க்கும் தெரியும் எடப்பாடிக்கும் தெரியும் இப்படிங்களா அதாவது விட்டுருங்க ஏன் சசிகலா வந்து எதுக்கு வந்து இருந்து பின்வாங்கிறாரு அங்கேருந்து டிடிவி கூப்பிட்டு வந்தார்ல பெங்களூர் சிறையிலேருந்து கூப்பிட்டு வந்தார் கின்னஸ் ரெக்கார்டு இருபத்தி ஆறு மணி நேரம் ஏன் வந்து நீங்கள் பேக் அடிச்சிங்க அது காரணம் சொல்ல முடியுமா சசிகலாவில் பாருங்க எல்லாரும் எல்லாரும் தவறு தான் பட் ஓபிஎஸ் இன்னைக்கு அந்த போட்டோ ரிலீஸ் ஆனது திமுகவில் அது ஒரு கேம் சேஞ்ச் ஓகே ஆனால் அதிக வாய்ப்பு நான் கருதுவது விஜய் பக்கம் போவதற்கான வாய்ப்பு தான் வேறு எதுவுமே இல்லை இல்லை சார் இதுக்கு முன்னாடி பேசுகிறப்ப அதிமுக தனியாக இருக்கிறது சரியில்லை ஓபிஎஸ் சப்போர்ட் வேணும் டிடி நாம நாமமுக்கோட சப்போர்ட் இருந்தால் மட்டும் நம்ம வந்து சவுத்ல வந்து அதுக்கான ஓட்ட வந்து நம்ம கன்சாலிடேட் பண்ண முடியும் தான் இன்ன வரைக்கும் பாஜக சொல்லக்கூடிய ஒரு நிறையவா இருந்துச்சு இப்போ அந்த இடத்துல இருந்து அவங்க அதை பிரேக் பண்றாங்க இல்ல வேணா ஓபிஎஸ் ஒரு முடிவு எடுக்கிறாங்களா இது ஆகும் பிஜேபி தான் சொன்னாங்களா எங்கள் கூட்டணியில் ஓபிஎஸ் என்னைக்கா சொன்னாங்களா இல்ல அப்புறம் அவாய்ட் பண்றதுக்கான சிக்னலாக எடப்பாடி சொல்றதால பாஜக அதாவது என்னன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவாங்க எங் நம்மளை விட்டு வெளியே மாட்டாங்கன்ற ஒரு மமதை தான் பாஜக செய்தது எனக்கு தெரிந்தால் தான் சொன்னேன் முதல்ல சொல்லும்போது சொன்னேன் இந்த முடிவில் கடைசி வரை மாறாமல் இருப்பாரா ஓபிஎஸ் கடைசி நேரத்தில் ஜனவரி மாதம் பாஜக அழைத்தது என்றால் ஓபிஎஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது இந்த இடத்துல விஜய் முந்திக்கிட்டார் அப்படின்னா முந்தினா கூட என்னங்க இருக்கு என்ன இருக்கு போது நானும் கேட்குறேன் இப்போது ஓபிஎஸ் ஏன் இவ்வளோ நாள் ஏன் வராரு இவ்வளோ நாள் விடாத ஒரு அறிக்கை விடுறார் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி ஒதுக்கலைன்னு கேட்குறாரு கல்வி போன வாரம் தான் ஒதுக்கலையா அஞ்சு வருஷமாக இதே பிரச்சனை நடந்துட்டு இருக்கு அப்போ என்ன அர்த்தம் ஒரு முடிவு எடுத்து விட்டார் இல்லைன்னு சொல்ல அந்த முடிவில் வந்து மாறாமல் இருந்தால் வரவேற்கத்தக்கது அவர் வந்து பாஜகக்கு எதிராக பிரச்சாரம் செய்வார் அப்படின்னு நான் நம்பலை அப்படி நடந்தால் அது அதோட பெரிய விஷயம் ஆச்சரியம் அதிசயம் காரணம் பாஜக பேச்சை கேட்டுக்கொண்டு தமிழே படிக்கவில்லை என்றாலும் டிஎன்பிசியில் வந்து தேர்வு எழுதி வந்து அரசு ஊழியர் ஆகலாம் என்ற ஒரு முடிவுக்கு ஒரு ஓபிஎஸ் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் அப்படி ஒரு திட்டம் அதிமுகவில் கொண்டு வரப்பட்டது புரிதுங்களா அப்போ அதிமுகவில் எடப்பாடி என்ன வந்தார் மற்ற அமைச்சர்கள் எப்படி தூங்கிட்டு இருந்தாங்க நீங்கள் பாஜக வந்து தமிழ்நாட்டில் கால் ஊன்றக்கூடாதுன்னு ஏன் சொல்கிறோம் பின்வாசல் வழியாக என்ன வேணால் செய்வாங்க தமிழ்நாட்டில் தமிழே தெரியாமல் நீங்கள் வந்து டிஎன்பிசி எக்ஸாம் எழுதி வேலைக்கு வரலான்னு சொல்வது எவ்வளோ பெரிய பாவ செயல் அந்த செயலுக்கு துணை போனவர் ஓபிஎஸ் அந்த பரிகாரத்திற்காக அந்த பாவத்தினுடைய பரிகாரத்திற்காக ஒன்று நீங்கள் விஜய் கூட சேர்ந்து பாஜக எதிர்த்து அரசியல் பண்ணுவாரா பிரச்சாரம் பண்ணுவாரா நான் பார்ப்போமே இன்னொரு பக்கம் பாஜக எதிர்த்து இப்போ விஜய் ஒரு பக்கம் இருக்கிறாரு விஜயோட ஓபிஎஸ் கை கைகோக்குறாரு அப்படின்னா இப்போ டிடி தினங்கிறேன் இது ஒரு அணி உருவாகும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்பெக்குலேஷன்ஸ் இருக்குல்ல சார் இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சொல்ல முடியாது நீங்கள் விஜய் பக்கம் வந்து ஓபிஎஸ் போன பிறகு டிடிவியும் போனால் கண்டிப்பாக அந்த அணி வந்து இன்னும் கொஞ்சம் சைஸபிள் நம்பர்ஸை வாங்கும் நம்பர்ஸ் இந்த தி சென்ஸ் ஓட்டு அது பத்துன்றது பன்னெண்டு பதிமூணு பதினாலு போச்சுன்னா பெரிய குழப்பம் வரும் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத நிலைமை கூட வரலாம் அதனால் எதையும் கேட்குறேன் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சவுத்தில் ஆல்மோஸ்ட் ஒரு பதினெட்டு தொகுதிக்கு மேலே டிடி விருதுநகர் வந்து ஒரு ஸ்பாய்லராக இருந்தார் ரேடியன் கேக்கு இன் கேஸ் இப்போ ஓபிஎஸும் இங்கே வெளியே வராரு அதிமுக அந்த இண்டிய அலைன்ஸ் கூட இல்லை அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸில் அது ஒரு பெரிய இம்பேக்டாக தானே இருக்கும் அந்த லையன்ஸ்க்கு இருபத்தி மூன்று தொகுதிகளில் விட திமுக வெற்றி பெற்ற தொகுதியுடைய இந்த வாக்கு வித்தியாசம் இருக்குல்ல அந்த வாக்கு வித்தியாசத்தை வந்து அம்மா மக்கள் முன்னெடுக்கணும் அதிகம் வாங்கியிருந்தது இவங்க வந்து நாலாயிரம் ஓட்டில் ஜெயிச்சிருந்தாங்கன்னா அமமுக அஞ்சாயிரத்தி ஐநூறுவா இருந்தது ஆறாயிரம் ஓட்டில் திமுக வெற்றி பெற்றிருந்தால் அது ஏழாயிரமாக இருந்தது கிட்டத்தட்ட டிடிவியால் பாதிக்கப்பட்ட தொகுதிகள் டெல்டாலேருந்து தென் மாவட்டம் வரை இருபத்தி மூணு தொகுதி அதனால் இந்த விவகாரம் வந்து எடப்பாடி தெரியாதா என்ன நினைக்கிறாங்க இந்த முக்குளத்தோர் வாக்கு வங்கி டிடிவி ஓபிஎஸ்சால் வெளியே போனது அது நயனார் நாகேந்திரனால் உள்ளே வரப்போகிறதுன்னு ஒரு கற்பனை கோட்டையை எடப்பாடி கட்டியிருந்தால் அது தவறு அது கற்பனை கோட்டைன்னு தான் நினைக்கிறீங்க நீங்கள் நிச்சயமாக இப்போ இப்போ எப்படி இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாதி வாக்குகள் வந்து எப்படி வந்து மாறணும் சொல்லவே முடியாது ஏழாயிரம் வந்து மூவாயிரம் இருக்கும்ல மூவாயிரம் வந்து ஆயிரத்தி ஐநூறுபா இருக்கும்ல அப்போது அந்த மொத்த வாக்குகளும் நீங்கள் வந்து நயனார் நயனாரனாக முக்குளத்தோர் வாக்கு உள்ளே வந்து விழுந்துடும் அதிமுக பாஜக கூட்டணி வரும்னு நினைத்தால் அது தவறுன்றேன் அது கற்பனைங்கிறேன் இப்போ சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம ஒரு பேட்டியில் பேசுகிறப்ப தமிழ்நாட்டில் ஒரு புதிய கட்சி வந்து உருவாக போகுது அப்படின்னு ஒரு ஸ்கூப் நியூஸ் கொடுத்தீங்க இப்போ அந்த கட்சி ஓபிஎஸ் தானே ஒரு புதிய கட்சி தான் தொடங்க போகிறாரா புதிய கட்சி தொடங்க விட்டு அவர் வழி இல்லைன்னு நினைக்கிறேன் எனக்கு வந்து ஓபிஎஸ் வந்து அந்த முடிவுக்கு வந்து ரொம்ப நாளாக கூட ஆயிருக்கலாம் அவருக்கு வந்து அவருடைய உறவினர்கள் இல்லை ஆதரவாளர்கள் இப்படி சொல்லிருக்கலாம் ஒரு கட்சி தொடங்கிடுங்க நம்ம எங்கேயாவது ஒரு அலைன்ஸ் பேசி நம்ம வந்து சீட்டு கூட வாங்கிடலாம் அவர் விஜயாதான் இருக்கணும்னு நம்ம அவசியம் இல்லை திமுக இருக்கலாம் இப்போ திமுக போனால் அங்கே ஸ்பேஸ் இருக்குமான்னு ஒன்றும் இருக்குல்ல சார் அதெல்லாம் வாய்ப்பு வந்து ஏற்படுத்திக்கிறதானே இப்போ இல்லைன்னு நினைக்கிறோம் இல்லை திமுக எதிர்ப்பு மனநிலையில் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சியில் ஒரு பெரிய பொறுப்பில் இருந்துட்டு அதை திமுகவைக்கு ஆதரித்து எப்படி அங்கே போவார்ன்னு ஒரு கே கேள்வி வரும் தானே நியாயமான கேள்வி தான் ஆரம்ப விட ஒரு சக்தி வாய்ந்த தலைவரை நீங்கள் அதிமுகவில் பார்த்தோண்டா எம்ஜிஆர் காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் நான் இங்கே ரெண்டு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் நீங்கள் இந்த கேட்டதால் இதெல்லாம் எனக்கு சொல்ல தோணுகிறது ஆரம்பிறப்பனை விட ஒரு கடுமையான எம்ஜிஆர் விசுவாசியை பார்க்கவே முடியாது எம்ஜிஆர் அமெரிக்காவில் இருக்கும் போது தமிழ்நாட்டில் ஆட்சி நடத்தியவர் ஆரம்பிறப்பன் அதன் பிறகு எம்ஜிஆர் வராமலே ஒரு தேர்தலை சந்தித்தவர் ஆரம்பிறப்பன் அப்போது அவருடைய ஆளுமை எப்படி இருந்திருக்கும் இன்றைக்கு அதிமுகவில் வளம் கொழிக்கிற கல்வியாளராக இருக்கிற பல கல்லூரி நடத்துகிறவர்கள் எல்லாம் ஆர் எம் வீரப்பனால் ஆசிர்வதிக்கப்பட்டார்கள் அப்படிப்பட்ட ஆர் வீரப்பன் அந்த எம்ஜிஆர் அதிமுகன்னு தொடங்கி எங்கே கூட்டணி வச்சார் எம்ஜிஆர் அதிமுகன்னு திமுகவில் கூட்டணி வச்சாருங்க நம்புவீங்களா ரெண்டாயிரத்தி ஒன்று தொண்ணூற்றி ஒன்பது பார்லிமெண்ட் அண்ட் டூ தௌசண்ட் ஒன் ஆனால் அவர் நிற்கலை அதனால் இங்கே தான் இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் அந்த எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ஜெயலலிதாவும் வீரப்பனும் மோதி கொண்ட அந்த சுவாரஸ்ய சம்பவங்களை அழகாக தொகுத்து எழுதியிருப்பார் வளம் முடிஞ்சான் மெட்ராஸில் எம்டிசி பஸ் மெட்ரோ டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்லேயே ஜே அப்படின்னு ஒரு சர்வீஸ் தொடர்னா வீ அடுத்து ஒன்று போடுவான் அது ஜே வந்து ஜெயலலிதாவை குறிக்கும் வி வந்து வீரப்பனை குறிக்கும் இது உண்மையான்னு தெரியாது ஆனால் அப்படி பேசப்பட்டது ஓகே ஓகே இப்போ பதினெட்டு ஜே அப்படின்னு ஒரு வண்டி ஒன்று போச்சுன்னா பதினெட்டு வி சர்வீஸ் பட் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு ஆமாம் அப்படியாக போதி கொண்டவர்கள் அந்த அளவுக்கு ஜெயலலிதாவுக்கு ஒரு பக்கம் அதிமுக ஆதரவு வீரப்பனுக்கு ஒரு பக்கம் ஆதரவு அந்த வீரப்பன் ஆரம் வீரப்பன் ஜெயலலிதா வரவே கூடாது என்று பல நிகழ்ச்சிகளில் தவிர்த்தவர் ஆரம் வீரப்பன் எண்பத்தொம்போதில் நீங்கள் உங்களுக்கு தெரியும் கட்சி உடையும் போது ஆரம் தான் அந்த பிரிவுக்கு தலைமை தாங்கினார் அப்படிப்பட்ட ஆரம்பியப்பனை தொண்ணூத்தொன்று ஆட்சியில் ஜெயலலிதா அகாமினேட் பண்ணிக்கிட்டார் தனக்கு கடும் எதிரி என்று கூறப்பட்ட அறிவிக்கப்பட்ட அப்படி நடந்து கொண்ட ஆரம்யரப்பன் ஜெயலலிதாவின் ஆட்சி அமைச்சராக இருந்தார் ஜெயலலிதாவுக்கு அடங்கி அமைச்சராக இருந்தார் என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்றீங்க அதனால் நீங்கள் என்ன நீ யாரும் சொல்லணும் அந்த மாதிரி ஓபிஎஸ்ஐ கையில் எடுத்திருக்க வேண்டும் நான் சொல்லல ஓ எடப்பாடி நீங்கள் கண்ணும் எதிரியாக இருந்தவர் அவர் சொல்கிறார்ல காலம் கடந்து விட்டது அவர் துரோகம் செய்து விட்டார் அவர் எங்களுக்கு வந்து எதிரியாகி விட்டார்லாம் எடப்பாடி சொல்கிறார்ல அரசியல் அப்படி எதிரி துரோகி காலம் கடந்து விட்டது அப்படிலாம் கிடையவே கிடையாது ஸோ பாஜக பண்ணது தப்புனா எடப்பாடி ஓபிஎஸ் ஹேண்டில் பண்ண தப்பு எடுத்துக்கலாம் நீங்கள் அரசியல் ஜெயிக்கிறது தான் அங்கே முக்கியம் உங்களுடைய கொள்கை உங்களுடைய தத்துவம் அதெல்லாம் வேற உங்களுடைய வெற்றி தான் நிற்கும் ஏன்னா சார் இப்போ ரீசெண்டாக பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுத்தாரு அந்த பேட்டியில் பேசுகிறப்ப தமிழ்நாட்டோட களம் வந்து திமுக தான் இருக்கும் விஜய் வந்து நல்லா அரசியல் பண்ணுறாரு அப்படின்றாங்க இன்கேஸ் ஓபிஎஸ் அங்கே போகிறாரு அப்படின்னா அவர் ஜெயலலிதா அவரோட படத்தையும் போடலாம் எம்ஜிஆர் அவரோட படத்தையும் போடலாம் அப்படின்றப்ப அந்த ஒரு வேகம் அந்த ஒரு வியூகம் அப்படின்றது கை கொடுக்கும் தானே பண்ருட்டி ராமச்சந்திரன் போல அறிவு கூர்மை படைத்தவர்கள் வெகு குறைவு அரசியலில் எண்பத்தி ஏழு வயது அவருடைய பேட்டி டெலிவரி பார்த்திங்களா மாட்டனி சார் இருக்க சார் எப்படி இல்லை எப்படி சொல்லிட்டு எப்படி வந்து அதை கடைசி முடிக்கும்போது மொத்தமே ஐந்து நிமிடம் தான் முதல்ல சொன்னதை திரும்ப ரிப்பீட் பண்ணாமல் அழகாக அது ஒரு கொய்கிறேன் சொன்னார் பாருங்க அந்த ஒரு வார்த்தை யாரை வீழ்த்த போகிறோம் அப்படின்றது எங்கள் இல்லை என்ன இல்லை யாரை வாழ்த்த போகிறோன்றதான் எங்களோட நோக்கம் அப்போ எந்த அளவுக்கு ஒரு தெளிவான அரசியல்வாதி என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் மக்களை ஏற்றுக்கொள்வார்கள் ஆனால் அவருடைய ஆசை வந்து எங்கே போகுதுன்னா விஜய்பாக்கம் தவறா போகுது இல்லை தவறா போகுது விஜய் பக்கம் போகிறதில்ல விஜய் பக்கம் ஓபிஎஸ் வந்தால் திமுக விசேஷ் விஜய் அப்படின்னு அரசியல் மாறும்னு சொல்கிறார்ல அது தவறுங்கிறேன் அதாவது அவர் திமுக இருந்தவர் தான் அதிமுக கோலோச்சியவர் அவர் தான் பண்ருட்டி ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த நிமிடம் வரை விஜய் வந்து எடுத்து எடுப்பில் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவராக வருவார் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் இன்னும் இன்னும் கூட்டணியாக போனால் கூட இப்போ ஓபிஎஸ் போகிறாரு டிடிவி போகிறார் என்ன ஒன்னா யார் ஒன்றா போட்டோம் அந்த அணி வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த நான் நினைக்கல ஏன்னு கேட்டிங்கன்னா அதிமுக திமுக என்ற இரண்டு இயக்கங்கள் இருக்குல்ல இந்த இயக்கங்களுடைய வேலை அதன் பிறகு பொருளாதார பலம் அதன் பிறகு வந்து எதுவாக இருந்தாலும் நம்ம அவங்களா நம்பளா ரெண்டு கட்சி இருக்குன்னு நினைக்கிற ஒரு ஒரு மனவம் அப்படி இருக்கும்போது மூன்றாவது ஒரு கட்சி உள்ளே வந்து எனக்கு வந்து கோலவட்சமான்னு தெரில விஜய்க்கு ஒரு வாய்ப்பு இருக்கலாம் அது வந்து எனக்கு தெரியாமல் கூட இருக்கலாம் ஆனால் எல்லாரும் உதாரணம் சொல்கிறது இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணி வந்துச்சு அந்த மக்கள் நல கூட்டணி உருவானது ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டா போச்சு எதிர்கட்சியாக இருக்கு அவங்களுடைய ஓட்டை வந்து எடுத்தாங்க இது மாதிரி விஜய் ஒரு கேம் ஆடுவார் அந்த கேம் யாருக்கான ஒரு ஸ்பாய்லரா இருக்கும் அப்படின்றது தான் இங்கே டிஸ்பியூட்டே அப்படின்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் நம்ம பேசணும் யார் எப்படி வந்து நம்ம சொல்ல முடியும் மைனாரிட்டி ஓட்டர்லாம் அப்படியே இங்கே விஜய் பக்கம் போயிடும்னு நிறைய பேர் பேசுகிறாங்க எது எப்படி திமுகவுக்கு வராத ஓட்டு வந்து அப்படியே இங்கே போயிடுமா திமுக குறையலாம் மயிலாடு குறையலாம் அவ்வளோதான் அப்படி தான் எடுத்துக்கணும் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகுமா அது எப்படி வந்து ஸ்பைலர் நான் எனக்கு தெரிந்த வரை இந்த முறை தமிழ்நாடு தேர்தல் ரெண்டு விஷயமாக பார்க்குறேன் ஒன்று பணத்துக்கு அடிமையாகிற ஒரு தேர்தலாக இருக்கும் இல்லை பணம் வாங்கிட்டு மக்கள் இல்லை இல்லை நாங்கள் மாற்றி கொத்தோன்னு கொத்துனாங்கன்னா அது ஒரு புரட்சி இவ்வளோ பணம் செலவு செய்து நாம் தோற்க போகிறோம் அப்படின்னு எந்த கட்சியும் நினைக்க போகிறதில்ல இது ரெண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பதினான்கு பார்த்தோம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பார்த்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தோம் நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி ஆளுங்கட்சியாக இருந்தால் அதிமுக பணம் கொடுத்தது திமுக பணமே கொடுக்கல ஏன் அதிமுக தோற்றுது ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் பணம் தான் ஜெயிக்கணும் ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அதிமுக கொடுத்த குறைந்த தொகைக்காவது அதிமுக சில தொகுதியில் வென்று வேண்டும் முடியலையே ஒரே ஒரு தொகுதியில் தான் ஜெயிச்சாங்க அப்போது இதுதான் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு யாராலும் தீர்மானிக்க முடியாது விஜய் தான் தீர்மானிப்பார் அதுவும் நான் ஏற்றுக்க மாட்டேன் மக்கள் வந்து அதிமுக திமுகவா என்ன மாதிரியான எதிர்ப்பு திமுக சந்திக்க போகிறது இல்லை அதிமுகவுக்கு என்ன மாதிரியான எதிர்காலம் இருக்கிறது எல்லாத்தையும் தீர்மானிக்கிற தேர்தல் அதனால் இவர் இங்கே போனதால் இல்லை விஜய் வந்து தன்னுடைய வலிமையான கூட்டணி அமைத்து விட்டார் அவரை நம்பி இன்னும் நிறைய பேர் வந்துட்டாங்க பாருங்கள் செப்டம்பர் நாலு மாநாட்டில் ஏதாச்சும் ஹின்ஸ் கிடைக்குமா சார் நம்மளுக்கு ஓபிஎஸ் மாநாடு நடத்துவாரே தெரியல எனக்கு எதுக்கு நடத்தணும் மதுரையில் இடம்னா பார்த்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க பார்க்கட்டும் அதெல்லாம் அதான் சொல்லுனே நடத்தினால் கூட என்ன அவர் வெளியே வந்துட்டார் அவர் விஜய் பக்கம் போகிறாருன்னா அவர் ஒரு மாநாடு நடத்தி என்ன பண்ண போறாரு அங்கே வந்து விஜயோட சேர போகிறாரா அதுக்கு பத்து நாள் ஆகஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ்லேயே கலந்துக்கலாமே கலந்துக்கலாமே அதனால் அது தேவையில்லாத பொருள் விரையும் அது ஓபிஎஸ்க்கு நன்றாக தெரியும் அது வந்து அதான் சொல்லணேன் யார் பேச்சை கேட்கக்கூடாதோ அவங்க பேச்சு ஓபிஎஸ் கேட்டால் வந்த விளைவு தான் மீண்டும் மீண்டும் போய் குருமூர்த்தி பேச்சு என்ன உங்கள் பேசி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஓபிஎஸ் நிலைமை கதை கந்தல் கட்சிக்காரன் பேச்சு கேட்கலாம் உங்களை வாழ வைத்த இல்லை உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த அதிமுக பேச்சு கூட கேட்கலாம் அதிமுக இருக்கவே கூடாது என்று சொல்கிற குருமூர்த்தி பேச்சை கேட்டால் இதுதான் கதி ஓகே சார் என்ன நடக்குதுன்றதை பொறுத்தவரை பார்க்கலாம் கருத்திருக்கும் நேரத்துக்கு நன்றி தேங்க்யூ நன்றி